ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அந்த நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் பண்ணீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய கதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஓகேவா? இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு கதை கவிஞர் vairamuthu எழுதிய vedhangal sollathathu அப்படிங்கிற ஒரு சிறுகதை. ஸோ vairamuthu பற்றி நம்ம எதுவுமே சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. ரொம்ப ரொம்ப பாப்புலரான ஒரு பர்சனாலிட்டி. நிறைய படங்களுக்கு, திரைப்படங்களுக்கு பாடல்கள் எழுதியிருக்காரு. அதே நேரத்தில் நிறைய கவிதை புத்தகங்கள் வெளியிட்டிருக்காரு. புது கவிதைக்கு முன்னோடின்னு சொல்லலாம். அவர் வந்து நிறைய கதைகளும் எழுதியிருக்காரு. நிறைய நாவல்கள், கதைகள் எழுதியிருக்காரு. அது ரொம்ப பாப்புலர். நம்ம சேனல்லையே நம்ம வந்து இதுக்கு முன்னாடி ஒரு 2 கதைகள் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை கவிஞர் vairamuthu எழுதிய vedhangal sollathathu அப்படிங்கிற சிறுகதை. கேட்கலாமா? இந்த கதையின் நாயகர் நடேச ஐயரா, ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகளா என்பது கதை முடியும் வரை தெரிய போவதில்லை. உங்களுக்கு மட்டுமல்ல, எனக்கும். நடேச ஐயர் ஒரு மூன்றாம் வகை பிராமணர். ஒரு மனிதரை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்பதுதான் மனித குலத்தில் நிலவி வருகிற நீண்டகால சிக்கல். எல்லோரையும் ஏன் ஏற்றுக்கொள்ள வேண்டும்? புரிந்து கொண்டால் போதும். ஏற்றுக்கொள்ளுதல் என்பது பிரிதொருவரின் பண்பு நலன் சார்ந்தது. புரிந்து கொள்ளுதல் என்பது நம் அறிவு சார்ந்தது. அவரது குடும்ப சொத்தான தென்னந்தோப்பை எனக்கு விற்பனை செய்ய வந்தபோது அவரை நான் புரிந்து கொண்டேன். தொழில் வக்கீல், வயது நடுத்தரம், நிறம் இளஞ்சிவப்பு, உயரம் இந்திய சராசரி. பேண்டும் சட்டையும் அணிந்திருந்தாலும் உச்சந்தலையில் திட்டமிட்டு நீட்டிவிடப்பட்டிருக்கும் நெடுமுடியோடு காட்சி தருவது அவருக்கு பீடு தரும் பெருமிதம் என்பது அனிச்சை செயலாய் அதை அவர் தடவிக்கொள்வதில் பிரசன்னமாகும். இந்த உலகத்தையே சந்தேகிக்க பிறந்த கண்கள் என்று தோன்றும் அவற்றின் பளபளப்பில் மிதக்கும் பரிகாசம் நிறைந்ததை பார்த்தால் அவர் நல்லவர் என்று சொல்வதற்கு நான் அவரை விட நல்லவனா? தெரியாது. அவர் கெட்டவர் என்று சொல்வதற்கு நான் என்ன கீழ்மகனா? மாட்டேன். அவருக்கு ஊட்டப்பட்ட அறிவுக்குட்டையில் ஊறி திளைத்து அவர் கிடக்கிறார். அது ஒரு நிலை, அவர் நிலை. எனக்கான நம்பிக்கையில் என் வாழ்வு நகர்வது மாதிரி அவருக்கான நம்பிக்கை அது. அடடா, சொல்ல வந்ததை விட்டுவிட்டு சுற்றி திரிகிறது மனசு. மயில் ஏறி ஊர் சுற்ற போனவன் ஞான பழத்தை கோட்டை விட்டது மாதிரி சொல்ல வந்ததை விட்டுவிட்டு எங்கெங்கோ துள்ளி பாய்ந்து விட்டது கட்டுத்தறியில் நில்லாத கன்று மனசு. மூன்று வகை பிராமணர்களை பற்றி சொல்ல வந்தேன். நான் பிறப்பால் பிராமணன். அந்த உணர்வு ஆத்துக்குள்ளும் அகத்துக்குள்ளும் மட்டும் இருந்தால் போதும் என்போர் ஒரு வகை.
பிராமணியம் என்பது ஒரு வாழ்க்கை முறை. மாறிவரும் லௌகீகங்களுக்கேற்ப வளைந்து கொடுத்து அந்த நூலை மட்டும் விட்டுவிடாமல் பற்றி கொண்டால் போதும் என்பது மறுவகை. சந்திர சூரியர் போம்கதி மாறினும் பிறப்பு முதல் இறப்பு வரை நான் பிராமணன் பிராமணன் என்று உள்ளும் புறமும் உறுதிபட வாழும் உடும்பு பிராமணர்கள் மூன்றாம் வகை. அதனால் தான் சொன்னேன் நடேச ஐயரை மூன்றாம் வகை பிராமணர் என்று தொடக்கத்தில். இதோ பாருங்கோ, 3 தலைமுறையா இந்த தென்னந்தோப்பு எங்க வம்சத்து சம்பத்து. மரங்களை பார்த்தேளா, செல்வம் பொழியறது, பராமரிக்க முடியல, கொடுக்கறதா முடிவு பண்ணிட்டேன். பல பேர் கேட்டுண்டே இருந்தா கொடுக்கல. பொண்ணும் மண்ணும் விதிக்கப்பட்டவாளுக்கு தானே போய் சேரும், என்ன சொல்றேன்? தோப்பு எங்களுக்கு பிடிச்சு போச்சு, விலைதான் உச்ச மரத்திலேயே இருக்கீங்க, இறங்க மாட்டேங்கிறீங்களே. இதோ பாருங்கோ, இந்த பூமி மேல எங்களுக்கு ஒரு பாத்தியதையே உண்டு. நீங்க வாங்க போறது நிலமில்ல, சந்நிதி. ஐயரின் உரையாடலில் குற்றியலுகரத்திற்கு இடமே இல்லை. உண்டு என்பதில் உண்டு என்று நெடில் இடுவார். அறியப்பட்ட தமிழ் சொற்களிலும் கிரந்தம் கலந்து பேசுவார். தோப்புக்குள் கோவில் ஏதும் இருக்கிறதோ என்று முற்றிலும் பார்த்துவிட்டு சந்நிதியா என்றேன் திகைப்போடு. நீங்க ஸ்நானம் பண்ணிட்டேளா என்றார் ஐயர் திடீரென்று. ஆச்சு என்றேன். இன்னைக்கு மாமிசம் ஒன்னும் புழங்கலையே. இல்ல என்றேன் நான். பாதரட்சியை கழட்டிட்டு வாங்கோ என்றார் அவர். தென்னந்தோப்புக்கு மத்தியில் இருந்த அந்த எளிய காரை வீட்டுக்குள் என்னை அழைத்துச் சென்றார். திண்ணையை தாண்டி ஒரே ஒரு அறைதான் அந்த வீடு. ஊதுபத்தியும் சாம்பிராணியும் கலந்து திரிபுவாதம் பேசியது அறையை ஆக்கிரமித்திருந்த வாசனை. 40 வாட்ஸ் பல்பின் நசுங்கிய ஒளியில் சுவரில் சாந்தமாக புன்னகைத்துக் கொண்டிருந்தார் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரியா சுவாமிகள். உள்ளே நுழைந்ததும் தரையில் விழுந்து சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்து அறையெல்லாம் உருண்டு புரண்டார் நடேசையர். கையிரண்டும் தரை ஊன்றாமல் கும்பிட்டு கொண்டே எழுந்தார். இதுதான் தெய்வம் சயனம் பண்ணின இடம். பாத யாத்திரை போன பரமாச்சாரியார் தங்கி யக்ஜம் பண்ணி அருள் பாலித்த இடம் இதுதான். துண்டுதான் விரிப்பு, கைதான் தலையணை, அவல் பொறி பால் மட்டுமே ஆகாரம். அது வரைக்கும் வீடா இருந்த இந்த இடம் அவ தங்கி போன பிறகு சன்னிதானமாயிடுத்து. பிரம்ம யக்ஜம், பிதுர் யக்ஜம், வேத யக்ஜம், பூத யக்ஜம், மானுட யக்ஜம்னு 5 யக்ஜம் பண்ணின இடமோ இல்லையோ இது. நீங்க பூமி வாங்கல, பொக்கிஷம் வாங்குறீள். சங்கராச்சாரியாரையும் சேர்த்து விற்கிறாரோ என்று எண்ணுவதற்கு எனக்கு இடமிருந்த போதிலும் தொண்டையிலிருந்து வந்த சொற்களை நாவில் நசுக்கிக் கொண்டேன். தோப்பு நல்ல தோப்பு, வளமான மண், நிறைந்த நீர்வளம். தோப்பை அடைய வேண்டுமென்றால் இவரை பொறுத்தருள வேண்டும். சில சம்பந்திகளை சகித்து கொண்டால்தான் நல்ல பெண் எடுக்க முடியும் என்ற நடைமுறை தெரிந்த எனக்கு ஐயரை ஜீரணிப்பதொன்றும் சிரம காரியமாக தெரியவில்லை. அவர் கேட்ட விலைக்கு சம்மதித்தேன்.
ஒரே ஒரு நிபந்தனை என்று கண்ணை குத்துவது போல ஆட்காட்டி விரலை மட்டும் உயர்த்தி நீட்டினார் ஐயர். நான் சொல்ற நிபந்தனை சத்தத்துல வராது, ஆனா தர்மத்துல வரும். பரமாச்சாரியால் தங்கியிருந்த இந்த சன்னிதானத்தை நீங்க சன்னிதானமாகவே பாதுகாக்கணும். வெள்ளி செவ்வாய் விளக்கு போடணும். பரமாச்சாரியாளுக்கு விரோதமான எதுவும் உள்ள புழங்கப்படாது. என் புன்னகையை மட்டும் அவருக்கு பதிலாய் தந்து கொண்டிருந்தேன். இதுல நிபந்தனை எதுக்கு வக்கீல் சார்? நீங்க அன்பா கொடுக்கறீங்க, நான் ஆசையா வாங்கிக்கிறேன். ஆசைக்கும் அன்புக்கும் வித்தியாசம் இருக்கும்னா அதுக்கும் ஆச்சாரியால் அர்த்தம் சொல்லி இருக்கார். புறத்தியார் மூலமா நமக்கு சந்தோஷம் தேடிக்கிறது ஆசை, புறத்தியாருக்கு சந்தோஷம் கொடுக்கறது அன்பு. ஆசைங்கிறது வாங்கல், அன்புங்கிறது கொடுக்கல். இந்தாங்கோ தாய்ப்பத்திரம், சரி பார்த்துக்கோங்கோ என்றார் ஐயர். தோப்பு கைமாறியது. அளவானதொரு தென்னந்தோப்பை பராமரிக்க ஒரே ஒரு குடும்பம் போதும். சொட்டு நீர் பாய்ச்ச, வீழும் தென்னை மட்டைகளை அகற்ற, உதிர்ந்த காய் சேகரிக்க கணவனும் மனைவியுமே போதும். வாப்பா காளியப்பா, எம்மா இருமாயி, உங்களை நம்பி ஒப்படைக்கிறேன் தோப்ப. இது உங்க தோப்பு, மரங்களை நீங்க பாத்துக்கோங்க. உங்க நல்லது கெட்டதை நான் பாத்துக்கிறேன். பரமாச்சாரியாளின் சன்னிதானத்துக்கு எதிரே அவர்களுக்கு ஒரு குடிசை போட்டு கொடுத்தேன். காமாட்சி அம்மன் கோயில் குருக்கள் வருவார், வீடு திறப்பார், துடைப்பார், வெள்ளி செவ்வாய்க்கு விளக்கு போடுவார். அவர் வந்து கேட்டா கொடுங்கள், சாவிய நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள். காளியப்பன் இருளாயி கண்களில் கண்ணீர் திரண்டது. தேசாந்திரம் போய் நாய் பொழப்பு பொழைச்ச எங்களுக்கு நல்ல வாழ்வு கொடுத்துட்டீங்க ஐயா, மறக்கவே மாட்டோம். உங்க சொத்தை எங்க சொத்தா பாதுகாப்போம். 2 தலைமுறைகளாய் எங்கள் குடும்பத்தின் உழைப்போடு ஒன்றுபட்டது காளியப்பன் குடும்பம். அவர் தலித் என்பதும் தாழ்த்தப்பட்டவர் என்பதும் சின்ன வயதில் எனக்கு சொல்லப்பட்ட வெறும் சொற்கள். சொற்களில் இருந்த பேதம் எங்கள் வாழ்வில் இருந்ததில்லை. என் பிஞ்சு வயதில் பணியாரம் சுட்டு தந்தவள் இருளாயி. எங்கள் வீட்டு கறிக்குழம்பை காளியப்பன் வீட்டுக்கு தூக்கு வாளியில் தூக்கிச் சென்றவன் நான். எங்களுக்கு கொஞ்சம் நிலம் இருந்தது, அவர்களுக்கு அது இல்லை. மற்றபடி எங்களுக்குள் ஜாதி பார்த்ததில்லை. இருவருமே உழைக்கும் ஜாதி. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது பஞ்சம் பிழைக்க போனவன் சொல்லிய சொல்லாக இருக்கக்கூடும். இவர்களும் யாதும் ஊரே என்று அலைந்தார்கள். ஆனால் யாதொருவரும் கேளீர் இல்லை. எந்த ஊரும் அவர்களுக்கு நிரந்தர சோறு போடவில்லை. வெவ்வேறு ஊர்களில் பெற்ற பிள்ளைகளை வெவ்வேறு ஊர்களில் சாக கொடுத்துவிட்டு உள்ளூரில் சாகலாம் என்று ஓடி வந்தபோது யான் பெற்ற பேறு என்னை அடைந்தார்கள். பிள்ளை இல்லை என்ற ஏக்கம் இவர்களுக்கு இன்றோடு கழிந்தது. இன்று முதல் இவர்களுக்கு 700 பிள்ளைகள், தென்னம்பிள்ளைகள். சன்னிதானத்திற்குள் இருந்த தொலைபேசியை எடுத்து திண்ணையில் வைத்தேன். எப்போதும் என்னை கூப்பிடலாம், இதுதான் என்னுடைய எண்.
சில மாதங்களுக்கு பிறகு தோட்டத்து எண் என் தொலைபேசியில் அலறியது. நான் நடேசையர் பேசுறேன் என்ற குரலில் அதிர்ச்சியும் அதிகாரமும் கலந்திருந்தன. சொல்லுங்க சார். என்னத்த சொல்றது, நிபந்தனைய மீறிட்டேல். புரியல, என்னாச்சு? தேனிக்கு போற வழியில சன்னிதானத்தை சேவிச்சுண்டு போயிடலாம்னு வந்தேன். அபச்சாரம் அபச்சாரம், சொல்லவே நான் கூசுறது. பரமாச்சாரியார் படத்துக்கு உங்க பண்ணையார் இல்ல தீபம் போட்டுட்டு இருக்கா. சார் பதட்டப்படாதீங்க. உங்க வேண்டுகோளுக்காக குருக்கள் கிட்ட தான் அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டு வந்தேன். அவரு ஒரு மாசமா ஊர்ல இல்ல. அதனாலதான் வெள்ளி செவ்வாய் வீடு பெருக்கி அவங்களையே தீபம் போட சொன்னேன். உங்களை நம்பி என் சொத்தை கொடுத்ததுக்கு என் புத்திய செருப்பால் அடிக்கணும். வேணாம், செருப்பை அழுக்காக்காதீங்கன்னு எனக்கு சொல்ல தோன்றியது. அப்படி சொல்லாமல் தீபங்களில் எரியும் தீயில் ஏற்றத்தாழ்வுகள் எதுவும் இல்லையே என்றேன். இந்த கவிதையா பேசுறது எல்லாம் மேடையோட வச்சுக்கோங்கோ. மிலேச்சர்களை சன்னிதானத்துக்குள்ள விட்டது தப்பா இல்லையா சொல்லுங்கோ. என் உடலும் ரத்தமும் சூடாயின. ஐயர் எல்லை மீறுகிறாரே. உடல் கொதித்திருக்கும் போது வார்த்தைகள் குளிர்ந்திருக்கட்டும் என்று சொல்லிக்கொண்டே நான் சூடு தணிந்தேன். உலகம் ரொம்ப மாறிக்கிட்டு இருக்கு. நீங்களும் மாறணும் ஐயர் சார். எல்லாம் மாறட்டும். இந்த லோகம் எக்கேடும் கெட்டு போகட்டும். மாறவே மாறாத கடைசி பிராமணன்னு நேக்கு பேரு வரட்டும். நீங்க சொன்னவா வெண்கல விளக்குல தீபம் போடறா. உலோகத்தால பாத்திரங்களை அவ தொடவே கூடாது. அதை தொலைக்கி வச்சாலும் சுத்தமாகாது. மனு தர்மம் சொல்லி இருக்கு ஓய். மனு தர்மத்துல உங்களை பத்தியும் சொல்லியிருக்கு சார். நீங்க படிச்சேளா? கேள்வி ஞானம்னு வச்சுக்கலாமே. வழக்காடுவதாலும் அரசாங்க சேவையில் புகுவதாலும் நற்குடியும் தாழ்ச்சி அடையும். அதே மனு தர்மம் தான் இதையும் சொல்லியிருக்கு வக்கீல் சார். தாழ்ந்துட்டீங்களா என்ன நீங்க? நேக்கேது தாழ்ச்சி? பிரம்மாவோட முகத்துல பிறந்தவா நாங்கெல்லாம். முகங்கிறது என்னது? உச்சத்துல இருக்கு. ஆகாய பாகம். ஆகாயம் எப்படி அழுக்காகும்? நீங்க சொல்றது விஞ்ஞானம் இல்ல, கற்பிதம். உங்க வாதப்படியே விளக்கு போட போனவன் பிறந்தது காலடியில. காலுங்கிறது என்னது? பிருதிவி பாகம். பிருதிவின்னா என்னது? மண்ணு. மண்ணுக்கு பிறந்தவனுக்குத்தான் ஐயர் சார் மண்ணு சொந்தம். மண்ணுல பிறந்து மண்ணுல உழைச்சு மண்ணுக்கு போறவனுக்கு பிறந்த மண்ணு உரிமை ஆகாதா? மனு தர்மம் கிடக்கட்டும் வக்கீல் சார், மனுஷ தர்மத்துக்கு வாங்கோ. கொடுத்த வாக்க மீறிட்டேல். உங்களை பொறுத்த வரைக்கும் இதுதான் மனுஷ தர்மமோ? இதன் பிறகு அவரே துண்டித்தாரோ தொழில்நுட்ப காரணங்களால் துண்டிக்கப்பட்டதோ தெரியாது. எங்கள் பேச்சு தொடரவில்லை. வாக்கு மீறி விட்டேனா? நானா? அவருக்கு நான் கொடுத்த வாக்கு சட்டப்படி அல்லவே, தர்மப்படிதானே. தர்மத்தை நான் ஒன்றும் மீறவில்லையே. தீபத்தை ஒரு பிராமணன் ஏற்றினால் என்ன, தலித் ஏற்றினால் என்ன?
சங்கராச்சாரியார் சொன்னதாய் ஐயர் சொன்னாரே, ஆசை என்பது மற்றவர்கள் மூலம் நீ சந்தோஷப்படுவது, அன்பு என்பது உன் மூலம் மற்றவர்கள் சந்தோஷப்படுவது என்று. காளியப்பன் இருளாயி விளக்கேற்றியதில் பரம சந்தோஷம்தானே அடைந்திருக்க முடியும் பரமாச்சாரியார். அவருக்கு விரோதமான எதுவும் இந்த வீட்டில் புழங்கக்கூடாது என்பதுதானே நிபந்தனை. கடவுள் எல்லா உயிர்களிலும் நிறைந்திருக்கிறார் என்ற அத்வைதம் பொய்யா? அது ஆச்சாரியாருக்கு விரோதமா? எனக்கு தெரிந்து விரோதமில்லை. எங்கிருந்து வந்ததோ அந்த சூறைக்காற்று காடு மேடெல்லாம் கதிகலங்க வைத்து கருவேலங்காட்டுக்குள் புகுந்து விசிலடித்து வாழைத்தோப்புகளை படுத்த படுக்கையாக்கி ஊருக்குள் புகுந்து இளைத்த வீடுகளையெல்லாம் இழுத்து தரையில் போட்டு கூரைகளை சுருட்டி கக்கத்தில் வைத்துக்கொண்டு பேயாட்டம் ஆடி வந்த சூறைக்காற்று காளியப்பன் இருளாயி குடியிருந்த குடிசை கூரைகளை தலையிலிருந்து தொப்பியை கழற்றுவது போல தூக்கி எறிந்துவிட்டு போய்விட்டது. கொஞ்ச நேரத்தில் கூடி வந்த மேகம் பிழிந்து கொண்டது. கண்ணை பறித்து கொண்டோடிய ஒரு மின்னல் இருளின் அடர்த்தியை 2 மடங்காக்கியது. அருகில் விழுந்த ஓர் இடிச்சத்தத்தில் இருதயம் ஓடிப்போய் முதுகில் ஒளிந்து கொண்டது. தீப்பிடித்து எரிந்ததொரு தென்னை மரம் எதிர்வரிசை தோப்பில். அதற்கு பிறகு பெய்த மழையை காளியப்பன் தன் வாழ்நாளில் பார்த்ததில்லை. இரவு 11 மணிக்கு என் தொலைபேசி துடித்தது. ஐயா, காளியப்பன் பேசுறேங்க ஐயா. இந்த அளவுன்னு இல்ல மழை, காத்துல குடிசை காலியாயிடுச்சுங்க. சீல துணிமணி எல்லாம் காத்துல போயிருச்சு. 2 மணி நேரமா நனைஞ்சே நிக்கிறோம் 2 பேரும். இப்படியே விட்டா வெறச்சே செத்துருவோம் விடியறதுக்குள்ளைங்க ஐயா. இடி விழுகிற ஓசையும் என் செவிகளுக்கு கேட்டது. நான் யோசிக்கவில்லை. வீட்டுச்சாவி எங்க இருக்கு? இடுப்புல இருக்குங்க ஐயா. வீட்டை திறங்க ஐயா. நான் சொல்றேன், திறங்க வீட்டை. இன்னிலிருந்து வீடு உங்களுக்கு. உள்ள போய் குடியிருங்க, போங்க. எதிர்முனையில் விசும்பல் கேட்டது. என் முடிவை மகா பெரியவர் ஏற்றுக்கொள்வார். நடேச ஐயர் ஏற்றுக்கொள்கிறாரோ இல்லையோ, போக போக புரிந்து கொள்வார். vedhangal sollathathu சிறுகதை முற்றும். இந்த கதை அக்டோபர் 2015 வெளிவந்தது. ஒரு படத்துல நடிகர் விவேக் சொல்லுவாரு, எத்தனை பெரியார் வந்தாலும் திருத்தவே முடியாது அப்படிங்கிறத மாதிரி ஒரு டயலாக் இருக்கும். அது இன்னைக்கும் அது பொருத்தமாக தான் இருக்கு. ஏன்னா ஜாதி மத வித்தியாசங்கள் அப்படிங்கிறது வந்து காலகாலம் தொட்டு வந்துகிட்டே தான் இருக்கு. இன்னைக்கு இதுவே வந்து ஒரு பெரிய டாபிக்கா இருக்கு இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில. ஏன்னா ஏற்றத்தாழ்வுகள், ஜாதி மத வேறுபாடுகள், இந்த இடத்துக்கு இவங்க நுழையக்கூடாது, தலித் மக்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரிவினை வந்து இருந்துகிட்டே இருக்கு. அது சம்பந்தப்பட்ட டிஸ்கஷனும் போயிட்டே தான் இருக்கு. அதுக்கு என்னைக்கு ஒரு முடிவு வரும் அப்படிங்கிறது தெரியல. ஆனா அதுக்கு ஒரு முன்னோட்டமாக கவிஞர் vairamuthu அவர்கள் வந்து 2015 அதை சார்ந்து vedhangal sollathathu அப்படிங்கிற ஒரு தலைப்புல அந்த ஜாதி மதம் சம்பந்தப்பட்டது, அந்த ஆச்சாரம் சம்பந்தப்பட்டதை பேஸாக வச்சு இந்த கதையை எழுதியிருக்காரு. கண்டிப்பாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் இந்த கதையை இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் கருத்தை இந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.